அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். குர்பானி இன்னும் கொஞ்ச நாள்ல பக்ரீத்துடைய நாள் வருகிறது. அதனால குர்பானி சம்பந்தமான சில சட்டங்களை, சில விஷயங்களை ஞாபகப்படுத்த இருக்கிறோம். முதலாவதாக குர்பானி, உலுஹியா அப்படின்னு ரெண்டு பேர் இதற்கு பரவலாக சொல்லப்படுவது உண்டு. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, குர்பானி அப்படின்னா நெருக்கி வைக்கக்கூடியதுங்கிற பொருள். அல்லாஹ்விடம் நம்மை எது நெருக்கி வைக்கிறதோ, நன்மை ரீதியாக, மன தெளிவு ரீதியாக, ஆஹ் நல்ல குணம் ரீதியாக அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி நம்ம எதை மாற்றுகிறதோ அது எல்லாமே குர்பானி, அல்லாஹ்விடம் நெருங்கி வைக்கக்கூடியது அப்படின்னு பேரு. இந்த இது வந்துட்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற சொல்லி அல்லாஹ் நிறைய இடத்துல நமக்கு சொல்கிறான். ஐயுஹும் அக்ரபூன், உங்களை யார் அல்லாஹ்விடம் ரொம்ப நெருக்கமானவர்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் அல்லாஹ்விடம் வசீலா தேடுங்கள், இடைச்சதனை தேடுங்கள்னு சொல்ற நம்ம நிறைய இருக்கு. ஆரம்ப காலத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல அவங்களுடைய மகனார் ரெண்டு பேத்துக்கு மத்தியில பிரச்சனை வரும்போது அல்லாஹ்விடம் யார் நெருக்கமானவர் என்று தெரிந்து கொள்வதற்காக அவங்க பலியிடுதல் அப்படிங்கிறது ரெண்டு மகனுக்கு போட்டு வச்சாங்க. ஒருத்தர் வந்துட்டு காய்கறியை கொண்டு போய் வச்சார், ஒருத்தர் வந்துட்டு தன்னிடம் இருந்த அந்த விலங்கை பலியிட்டு மாமிசத்தை கொண்டு போய் வச்சாரு. அல்லாஹ் மாமிசம் கொண்டு போய் வச்சவருடைய இதை ஏத்துக்கிட்டான். காரணம் என்ன, அவர் இருக்கிறதே நல்லதா கொண்டு போய் வச்சார். இன்னொருத்தர் வந்துட்டு மனம் இல்லாம கொண்டு போய் வச்சார் அப்படிங்கிற நிகழ்ச்சியெல்லாம் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அப்ப அதான் குர்பானி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன, நெருங்கி வைத்தல் அப்படிங்கிற பொருள். ஆஹ் உலுஹையா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னா வுஹாவுடைய நேரம், காலையில அந்த ஒன்பது மணியில ஆரம்பிச்சு லொஹருக்கு முன்புள்ள நேரங்கள் இருக்குங்கல்ல, அந்த நேரத்தில் பலி கொடுக்கக்கூடிய ஒரு பலியீடு அப்படிங்கிற பொருள் அந்த உலுஹையா அப்படின்னா. ரெண்டுக்கும் சேர்த்து என்னன்னா, பக்ரீத்துடைய நாட்கள்ல ஆஹ் அல்லாஹ்வுக்காக ஆஹ் சில குறிப்பிட்ட விலங்கினங்களை அறுக்கும் மார்க்க அறுத்தல் முறைக்கு பேரு உலுஹியா அல்லது குர்பானி அப்படின்னு பேரு. இதை தெரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த உலுஹியா வந்துட்டு யார் மேல கடமை அப்படின்னு கேட்டோம்னா, யார் ஒருத்தர்கிட்ட ஜக்காத் கடமையாகிற அளவு பொருளாதாரம் இருக்கிறதோ, உதாரணத்துக்கு எண்பத்தி எட்டு ஏறத்தாழ கிராம் தங்கம் அல்லது அறுநூத்தி பன்னிரெண்டு ஏறத்தாழ கிராம் வெள்ளி அல்லது அதனுடைய கிரயம் யாருடைய கையில பக்ரீத் அன்னைக்கு காலையில இருக்கிறதோ அல்லது அந்த பக்ரீத் கொடுக்கக்கூடிய அந்த மூன்று நாட்கள் இருக்கிறது, அந்த மூன்று நாட்கள்ல யாரிடம் வருகிறதோ அவங்களுக்கு குர்பானி கொடுப்பது கடமை அப்படிங்கிறது தான். இதுல வந்துட்டு ஒரு வருடம் பூர்த்தி ஆகணும்னு அவசியம் இல்லை. அப்ப பக்ரீத் அன்னைக்கு காசே இல்லை, அடுத்த நாள் பக்ரீத்துக்கு அடுத்த நாள் அவர்கிட்ட ஒருத்தர் தர வேண்டிய காசு வந்துருது அப்படின்னா அவருக்கும் கடமையாரு, உடனே அவருக்கு குர்பானி கொடுக்கணும் அப்படிங்க. அப்ப யார் மேல கடமைன்னா, யார் மேல ஏறத்தாழ எண்பத்தி எட்டரை கிராம் தங்கம் அல்லது அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி அதனுடைய மதிப்பு அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த மூன்று நாட்களில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து விடுகிறதோ அவருக்கு குர்பானி கொடுப்பது வாஜிபு ஹனஃபி மதுஹப்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சரி, இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யார் மீது கடமைன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? அப்ப யார் மீது கடமை இல்லை அப்படின்னா, இது இந்த குர்பானி வந்துட்டு அந்த தங்கமோ வெள்ளியோ மதிப்பீடு யார் மீது இல்லையோ அவங்க மேல கடமை இல்லை. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நம்ம மீது கடமை இல்லாத ஒரு விஷயத்த கடமைன்னு நம்மளா கற்பனை பண்ணிட்டு வட்டிக்கு போய் காசு வாங்கி குர்பானி கொடுத்தே ஆகணும், கடனை வாங்கி குர்பானி கொடுத்தே ஆகணும்னு நம்மளே நம்மளே நிர்பந்தப்படுத்திக்க கூடாது. அது மார்க்கம் விரும்பல. கடன் வாங்கி குர்பானி கொடுக்கறதே தவிர்ப்பதுதான் நலம். வட்டிக்கு வாங்கி குர்பானி கொடுக்கறது, வட்டிக்கு வாங்குறது தெளிவான ஹராம். அப்ப அந்த மாதிரி இடத்துக்கு போகவே கூடாது. நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆஹ் என் குடும்பத்துல அந்த காலத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம், இப்ப எப்படி கொடுக்காம இருக்க முடியும், நிறைய பேர் கறி கொடுத்து பழகிட்டு எல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு வட்டிக்கு போய் காசை வாங்கி நகையை கொண்டு போய் பேங்க்ல வச்சு ஹராமான முறையில குர்பானி கொடுப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்ப யாருக்கு கடமையோ அவங்கதான் அதுல ரொம்ப சிரத்தை எடுக்கணுமே ஒழிய கடமை இல்லாதவங்க செய்யவே கூடாது. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் நம்ம கடமைனா அடுத்த வருஷம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஒரு வருஷம் நம்ம கொடுக்காம விட்டோம்னா அதுக்கப்புறம் கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரியான ஒரு மூடமா மூடத்தனமான நம்பிக்கைகளுக்கு போயிடக்கூடாது. அல்லாஹ் இந்த வருஷம் கொடுக்க முடியல, அல்லாஹ் அத்தகைய சூழல் தரல, அடுத்த வருஷம் அல்லாஹ் தரட்டும் என்கிற ஒரு வருத்தத்தோடு அல்லாட்ட முறையிடணுமே ஒழிய, இந்த வருஷம் கொடுக்கலன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பா கொடுக்க முடியாது, நான் எப்படியா வட்டிக்காவது வாங்கி கொடுத்துடுவேன் என்று வட்டியின் பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். சரி, குர்பானி பிராணி ஏது அப்படின்னா மூன்று பிராணி குடிக்கலாம். பஹீமத்துல் அன்ஆம் நல்லா குர்ஆன்ல சொல்றான். ஒட்டகம், மாடு, ஆடு. இதனுடைய வயது என்னன்னா, ஒட்டகமா இருந்தாலும் ஐந்து வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும், மாடாக இருந்தால் ரெண்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், ஆடாக இருந்தால் ஒரு வருடம் கம்ப்ளீட் ஆயிருக்கணும், ஒரு வருடம் நிறைவு பெற்று இருக்கணும். ஆட்டுல மட்டும் செம்பரி ஆடாக இருக்குமே ஆனால் ஆறு மாதம் நிறைவு பெற்ற குட்டி ஒரு வருட குட்டி போன்று உடல் வாக இருக்குன்னா ஆஹ் நம்ம ஆட்டை கொடுக்கலாம். அப்ப ஒட்டகமா இருந்தா ஐந்து வருடம் பூர்த்தியா இருக்கணும், ஆஹ் மாடா இருந்தா ரெண்டு வருஷம் பூர்த்தியா இருக்கணும், ஆடா இருந்தா ஒரு வருடம், செம்பரி ஆடா இருந்தா ஆறு மாத குட்டியா இருந்தா ஒரு வருடத்துடைய உடல் வாகு இருந்தா நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நாள் எந்த நாள்ல கொடுக்கணும் அப்படின்னா, பக்ரீத் அன்று துல்ஹஜ் பிறை பத்து அன்று பெருநாள் தொழுகை தொழுகை நிறைவு பெற்ற நேரத்துல ஆரம்பிச்சு பன்னிரெண்டாம் நாள் அசுர் மக்ரிபுடைய நேரம் வர்ற வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இது வந்துட்டு குர்பானி கொடுக்கக்கூடிய நேரம் ஹனபி மதுஹப்ல. ஆஹ் இந்த நேரத்துல இரவு நேரத்துல கொடுப்பது ஒரு நெருக்கடியான சூழல் இருந்தால் கராகத்தோடு கூடும், தப்பு இல்லை. பகலில் கொடுப்பதுதான் ரொம்ப விசேஷம் அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மூன்று நாட்கள்ல முதல் நாள் கொடுப்பதுதான் ஆக சிறந்தது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, அண்ணன் தம்பி ஒருத்தர் ஒரு ஊர்ல ஒருத்தர் இருப்பார், இன்னொரு ஊர்ல இன்னொருத்தர் இருப்பாரு. இப்ப இன்னைக்கு நம்ம அறுத்துட்டு இதை நம்ம நல்லபடியா செஞ்சுட்டு நாளைக்கு அண்ணன் ஆட்டை நாளைக்கு அறுத்துடலாம், ஏன்னா நாளைக்கு புது கறி சாப்பிடலாம். அடுத்த நாள் இன்னொருத்தர் தங்கச்சி ஆட்டம் இருக்கலாம், அன்னைக்கு புது கறி சாப்பிடலாம். கறியை சாப்பிட்றதுக்காக அந்த குர்பானுடைய நாளை தள்ளி போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. ஒரு கசாப்பு அறுக்கிறவங்க இன்னைக்கு கிடைக்கல, நாளைக்கு செய்யலாம். அல்லது நம்ம எல்லா குடும்பத்துல அன்னைக்கு வேலைகள் செய்ய முடியல, வேற ஏதாவது ஒரு நிர்பந்தமா போயிருது, நாளைக்கு செய்யலாம். வேறு காரணங்களால தாமதப்படுத்தினா அது ஆகுமே ஒழிய, கறி சாப்பிட்றதுக்குன்னா நாளைக்கு ஃப்ரெஷ்ஷான கறி சாப்பிடலாம், அல்லது நாளைக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூத்த இருக்கிறதுக்காக செய்யலாம்ங்கிற காரணங்களால தள்ளி வைப்பது தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த டயத்துல ஞாபகப்படுத்திக்கிறோம். அப்ப குர்பானுடைய நாள்ல நம்ம இதைத்தான் கவனத்தில் கொள்ளணும். அதே போன்று கூட்டு குர்பானி பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு ஒட்டகம் இது ரெண்டுலையும் ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தையோ ஒரு மாட்டையோ நம்ம குர்பானி கொடுக்கலாம். இதுல இன்னைக்கு நிறைய பரவலா ஒரு ரூபா நாலாயிரம் மூவாயிரம் ஒரு அமௌண்ட்டை டிக்ளேர் பண்றாங்க. ஒரு கட்சி அல்லது ஒரு சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து செய்யறாங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்ன, ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கணும். நம்பர் ஒன்னு என்னன்னா, இந்த கூட்டு குர்பானி ஏழு பேர்த்தில் ஒரு பங்காக சேர்வதை விட ஒரு ஆட்டை தனியாக கொடுப்பதுதான் சிறந்தது, அல்லது ஒரு மாட்டை தனியாக கொடுப்பதுதான் சிறந்தது அப்படிங்கிறது. பொருளாதாரம் இருக்கிறவங்க நான் கடமை நிறைவேற்றுறேன்ட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது. இதுல கூட்டு குர்பானி விஷயத்துல ரொம்ப கவனம் கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள். நம்பர் ஒன்னு என்னன்னா, நம்மளோட இந்த ஏழு பேர் சேருவாங்க, நம்ம ஒருத்தர், நம்மளோட ஆறு பேர் இருப்பாங்கல்ல, ஆறு பேருத்துடைய நீயத்தும் அந்த தக்கருபு இலல்லாம் அல்லாஹ்வுக்கான நெருக்கத்தை தரக்கூடிய அந்த குர்பானி கொடுப்பதா தான் இருக்கணுமே ஒழிய கறி சாப்பிடணும்னு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம மாட்டு வாங்கி எங்க அறுக்க போது ஒரு குர்பானின்னு பங்கு கொடுத்தோம்னா கறி கொடுப்பான், அல்லாஹ்வுடைய தக்கருபு அந்த உளுமையா குர்பானிங்கிற சிந்தனை இல்லாம கறிங்கிற சிந்தனை மட்டும் போச்சுன்னா யாருடைய குர்பானியும் கூடாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன செய்யணும்னா, நம்மள்ட்ட இருக்க அந்த ஏழு பேர் லிஸ்ட் இருக்குல்ல, நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி கூட்டு குர்பானி கொடுக்கணுங்கிற சிந்தனை உள்ளவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏழு பேர்த்த சேர்த்து எங்க ஏழு பேர்த்துடைய காசு இது, எங்களுக்குன்னு ஒரு மாட்டை நீங்க ஒதுக்குங்கன்ட்டு நம்மள யாராவது ஒருத்தனாவது அந்த அறுக்கிற இடத்துக்கு போய் இருந்து அதை அறுப்பதை பார்த்து சரி செய்வதுதான் சரியான முறையா இருக்கு. இது முதல் விஷயம். அப்ப ஏழு பேர்த்துடைய நீயத்தும் அத்தக்கருபு எல்லாம் குர்பானியா இருக்கணும், கறி புசிக்கிறதாவோ பெருமையா இந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாது. ரெண்டாவது என்னன்னா, ஏழு பேர்த்துடைய ஷேரிங்கும் ஒவ்வொருத்தருடைய ஷேரிங்கும் சுபமாங்க ஏழில் ஒரு பங்காவது இருக்கணும். யாராவது ஒருத்தரதை ஏழில் ஒன்னாவது குறைஞ்சிருச்சுன்னா ஒருத்தருடைய குர்பானியும் கூடாது. எப்படின்னா, ஒரு மாட்டு கொடுக்குறாங்க, மாட்டுடைய டோட்டல் எக்ஸ்பென்சஸ் அது மொத்த செலவு வந்துட்டு ஏழாயிரம் ரூபாய்ன்னு வைங்களேன். அப்ப ஏழாயிரம் ரூபாய்னா சுப ஏழுல ஒண்ணு ஆயிரம் ரூபாய் வருதுங்களா? இந்த ஆயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் குறையாம பங்கு இருக்கணும். இப்போ மூணு பேர் சேர்ந்து ஒரு கூட்டு குர்பானி கொடுக்குறாங்க, ஒரு மாட்டை வாங்கி அறுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஐநூறு ரூபாய் போடுறாரு, இன்னொருத்தர் வந்துட்டு மூவாயிரம் ரூபாய் போடுறாரு. எவ்வளவு வச்சு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆச்சு. மீதி எவ்வளவு இருக்குது? எவ்வளவு இருக்குது? ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது இல்லையா? மூவாயிரம் ஒருத்தர் ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு போனா ஆமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. இதை ஒருத்தர் போடுறார். அப்ப அந்த ஐநூறு ரூபாய் போட்டார்ல, ஐநூறு ரூபாய் போட்டார், வெறும் ஐநூறு ரூபாய் தான் இருக்கு. மொத்த மாட்டுடைய பங்கு ஏழாயிரம் ரூபாய். அதுல சுப ஏழுல ஒரு பங்கு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் இவரு போடலைன்னா இந்த மூணு பேர்த்துடைய குர்பானியும் கூடாது. அப்ப இதுல இந்த சட்டம் எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னா, இன்னொருக்க சொல்றேன் பாருங்க, ஒரு கூட்டு குர்பானியுடைய மொத்த அமௌண்ட்ல ஏழில் ஒரு பங்காவது ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணிருக்கணும். ஒரு மாட்டுடைய விலை வந்துட்டு ஆஹ் ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாயாவது கொடுத்துருக்கணும். அதை ஒருத்தர் ஐநூறு ரூபாய் தான் கொடுக்குறாரு, மீதி இருக்க அந்த ஆறாயிரத்தி ஐநூறு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் மூவாயிரம், ஒருத்தர் மூவாயிரத்தி ஐநூறு ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா மூணு பேர்த்துடைய குர்பானியும் கூடாது அப்படிங்கிறதா நம்ம மார்க்கத்துடைய சட்டம். இதை நடைமுறைப்படுத்தணும்னா அந்த ஒவ்வொரு மாட்டுடைய ரேட்டு பிக்சட் ரேட்டு தெரியணும். குர்பானி நடத்துறவங்க, கூட்டு குர்பானி நடத்துறவங்க கவனிக்கணும். ஏன்னா ஒரு மாடு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, இன்னொரு மாடு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, இன்னொரு மாடு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, ஒரு மாடு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
இது என்ன செய்வாங்கன்னா, மொத்தமா நூறு மாடு வாங்கின ரேட்டு நூறு மாட்டுக்குண்டான செலவுன்னு போட்டாங்கன்னா ஒரு மாட்டுடைய ரேட்டு தெரியாது. அப்ப இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண முடியாம அந்த குர்பானி நிறைவேறாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கொஞ்சம் கவனமா இருக்கும். இந்த ரெண்டு விஷயம் தான் கூட்டு குர்பானி விஷயத்துல. அதே மாதிரி சுன்னத் ஜமாத் அல்லாத இயக்கங்கள் அமைப்புகள் இது நடத்துச்சு அப்படின்னா அது கொடுக்க கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா அதுல வரக்கூடிய லாபங்களை உருவம் இருக்கிற அல்லான்னு கற்பிக்கிறதுக்கும் பாவம் செய்யற நபின்னு கற்பிக்கிறதுக்கும் கொள்கைக்கு தான் அவங்க செலவு பண்ணுவாங்க. அந்த அது அல்லாதவங்களுக்கு கொடுக்க கூடாது. மதரசாக்கள் இந்த மாதிரி இஹ்லாசா நடத்துறாங்கன்னா அது நம்ம கொடுத்துக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கிறோம் ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த பிராணி விஷயத்துல பிராணி வந்துட்டு சொச்சமா இருந்துடக்கூடாது, நல்ல ஆரோக்கியமானதை பார்க்கணும். நல்ல வெறும் நம்ம சோந்தல் நம்ம மக்கி போனது ரொம்ப குறைவான ரேட்டு கிடைக்குதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பார்த்துடக்கூடாது. என்னென்ன பிராணியினுடைய இதை விஷயம்லாம் கூடாது அப்படின்னா, குருடு, ஒற்றைக்கண், மூ உடலில் மூன்றில் ஒரு பங்கு மூனமா போனது அல்லது அடிபட்டு இல்லாம போனது, கொம்பு வந்துட்டு வேரோடு பிஞ்சு வந்த பிராணி, பிறப்பிலேயே காது இல்லாத பிராணி, ஆண் பெண் குறி ரெண்டுமே ஆண் குறியும் இருக்கும் பெண் குறி இருக்கும், அப்படிப்பட்ட பிராணி, வெளிப்படையா தெரிகிற ஒரு நோய் அந்த பிராணிக்கு, இந்த குறைகள்லாம் இருந்தா அந்த குர்பானி கூடாது. அதே மாதிரி கொம்பு லேசா ஒடிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை, லேசா அடிபட்டுருச்சு ஆனா வெளிப்படையா பாக்குறதுக்கு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, வெளிப்படையா பாக்குறதுக்கு நோய் உள்ள பிராணியும் கூடாது. இப்ப நம்ம இந்த லிஸ்ட்ல சொன்ன விஷயமும் கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த குர்பானில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குர்பானி அன்னைக்கு பக்ரீத் அன்னைக்கு குர்பானி கொடுப்பதுதான் சிறந்த அமல், ரத்தம் ஓட்டுவதுதான் சிறந்த அமலை ஒழிய சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் ரத்த குர்பானி கொடுக்கணும் இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆடு வாங்கினா செலவாகும், ஐம்பது நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும், கூட்டு குர்பானினா ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் செலவாகும். அது எங்க சொந்தக்காரர் இல்லாதப்பட்ட அவங்கள்ட்ட அந்த காசு கொடுத்துட்டு போயிடுறேன், இது மதரசாக்கு எங்க பள்ளிவாசலுக்கு ஃபேனே இல்லை அதை வாங்கி கொடுத்துட்டு போயிடுறேன், இது செல்லாது. குர்பானி கடமை, அதை குர்பானியா தான் செலவு பண்ணுமே ஒழிய அல்லாஹ் ரசூலுக்கு பாடம் நடத்துற வேலையை நிப்பாட்டணும். இதை வந்துட்டு ஏழைகள் கொடுக்கதான் சிறந்தது, அல்லாஹ் ரசூலும் தெரியாம குர்பானி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி சொல்றதோ இல்ல ஏன் என்ன ஏன் என்னதான் முக்கியம், நான் வந்துட்டு ஏழைகள் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், அல்லாஹ் அதை கண்டிப்பா பொருந்திக்குவான்னு அல்லாட்ட ஆர்டர் போடுற வேலையும் தப்பு. குர்பானி கொடுக்கணும்னா குர்பானி தான் கொடுக்கணுமே ஒழிய நான் சதக்கா செய்யறேன் நான் அதை பண்றேங்கிற மாதிரி செய்வது தப்பு, பாவம். அது அல்லாஹ் ரசூலுக்கு பாடம் எடுக்கிற வேலை, அல்லாஹ் ரசூலுக்கு தெரியலன்னு சொல்ற வேலை, அது தப்புங்கிறது தெரிஞ்சுக்கிற செய்யக்கூடாது. சரி, குர்பானி கறியை எப்படி பங்கு போடுறது அப்படின்னா, அதுல ரொம்ப கறியை பங்கு போடுறதுல நம்மளே முழுசா வச்சுக்கிட்டாலும் தப்பு இல்லை, முழு யாருக்குமே கொடுக்காம நம்மளே வச்சுக்கிட்டோம்னாலும் தப்பு இல்லை, இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு முழுசா நம்ம வெளியே கொடுத்துட்டோம்னாலும் தப்பு இல்லை. இதுல சிறு இரண்டுமே தப்பு இல்லை. நம்ம எதுவுமே இருக்க முழுசா வெளியே கொடுத்துட்டாலும் தப்பு இல்லை, நம்மளே முழுசா வச்சுக்கிட்டாலும் தப்பு இல்லை. சிறந்த முறைங்கிறது மொத்த கறியை மூணா பிரிச்சு ஒரு பங்கு நமக்கும், ஒரு பங்கு ஏழைகளுக்கும், ஒரு பங்கை வந்து சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது முஸ்தஹப்பான சிறந்த முறை. இந்த பங்கு போடும்போது ஒரு யூகமா போடணும். சில பேர் என்ன தராசை நிறுத்துக்கிட்டு கரெக்டா ஒரு சவ்வை இப்படி அருவாமனையில சவ்வை அறுத்து கரெக்டா இருக்கணும், கரெக்டாலாம் பங்கு முடியாது, அது ஒன்றும் அவசியமும் இல்லை. அவ்வளவு அல்லாஹ் வந்துட்டு ரொம்ப நுணுக்கமா பாக்குற அளவுக்கு இது பாவமும் இல்லை. ஒரு யூகமா ஒரு இது வந்து சேர்த்து போயிட்டு போது ஒரு சொன்னு நம்மளும் சேர்த்து சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போறோமே ஒழிய அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் செலவு பண்ணுவாங்க. கரெக்டா எடை போடுறேன், ஒரு சவ்வை எடுத்து அருவாமனையில அப்படியே அறுப்பாங்க, சவ்வை இப்படி பிரிச்சு அதுல போட அதுல எடுக்க வசுவாசு பிடிச்சவங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒரு யூகமா செஞ்சா போதுமான, அது சிறந்த முறை. அதே மாதிரி நேர்ச்சை பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், இது எனக்கு இந்த காரியம் நடந்தா நான் குர்பானி கொடுக்குறேன் நேர்ச்சை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அந்த குர்பானி கடையில் எதையுமே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா ஹனஃபி மதுஹபுல முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், திம்மிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பதாயு சனாயன் ஹனஃபி மதுஹபுடைய ஃபிக்ஹ் கிதாப்ல இடம்பெற்றிருக்கிற வாசகத்தை அடிப்படையா வச்சு கொடுக்கலாம்ங்கிற இடத்துக்கு தான் வர்றாங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் சுன்னத் ஜமாத் ஆலிம்கள்ட்ட கேளுங்க. நம்மள்ட்ட ஒரு ஃபத்வாக்கள் இருக்கு, தேவைப்படுறவங்க உலமாக்கள் யாராவது கேட்டீங்கன்னா நான் அது தரலாம். ஏன்னா இதுல நிறைய சர்ச்சை இருக்கிறங்காட்டி நம்ம சொல்லிக்கிறோம். அதுக்கு அடுத்தது அந்த குர்பானி நம்ம கொடுத்துட்டோம், அந்த நன்மையை நம்முடைய முன்னோர்களான நம்ம அத்தா அம்மா அல்லது நம்ம தாத்தா பாட்டி, நம்ம ஊர்ல இருக்கிற அவுலியாக்கள், நபிமார்களுக்கு எத்தி வைக்கிறதும் சிறந்த முறை, அது அனுமதிக்கப்பட்டதும் கூட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா நாயகிக்கு ஆடு எடுத்தாங்கன்ற ஹதீஸ்கள் இருக்கு. காரணம் என்னன்னா அந்த நன்மையை அவங்களுக்கு எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது அனுமதி உண்டு. அதே மாதிரி இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, குர்பானி கொடுத்து முடிச்ச உடனே அந்த கசாப்பு வெட்டுவாங்கல்ல, வெட்டி கீத்து போடுவாங்கல்ல, அவங்கள்ட்ட அவங்க உதாரணத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூலி பேசுறாங்கன்னு வைங்களேன். இப்ப இருக்கிறது ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள இப்ப இருக்கு மார்க்கெட் ரேட். இப்ப அந்த கசாப்பு கடைக்காரர்களுக்கு அதை அறுத்து தோலை உரிச்சு துண்டு போட்டு தர்றவங்களுக்கு என்ன சொல்றதுன்னா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கறாங்கன்னா, தம்பி அந்த தலையை எடுத்துக்கோ, குடலையும் நீ வச்சுக்கோ, காலை வச்சுக்கோப்பா, ஒரு ஐநூறு ரூபா வாங்கிக்கப்பா. நான் சரி சரிங்க சாமி சரிங்க சாமின்னு போவான். காரணம் என்ன, அவனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்துடும் இவன் கொடுக்குற ஐட்டத்துல, சரின்னு போவான். இது குர்பானியினுடைய நன்மையை மட்டும் இல்ல, குர்பானி இல்லாம ஆக்கி போயிரும். நீங்க அங்க வியாபாரம் பண்றீங்க. காரணம்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க குர்பானியுடைய தலையையும் காலையும் குடலையும் வித்து போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வித்து போட்டு மிச்ச காசு கொடுக்குறீங்க. அப்ப இது வியாபாரம் தான் பண்றீங்க. அந்த குர்பானுடைய உயிரினத்தை அந்த பங்கை விற்கிறீங்க, விற்கிறது கூடாது. என்ன பண்ண ஆயிரத்தி ஐநூறு சொல்றேன் தம்பி, ஆயிரத்தி ஐநூறு தர முடியாது, ஆயிரம் ரூபாய் தான் தருவேன். ஆயிரம் ரூபாய் சொல்றான் தம்பி, எழுநூறு ரூபாய் தான் தருவேன். அடிச்சு பேசி பேரம் பேசி ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த காசை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காலையோ குடலையோ நம்ம அவனுக்கு ஹதியாவை கொடுக்கலாம். காலை கொடுக்கறேன் குடலை கொடுக்கறேன், அதனால காசை கம்மி பண்ணிக்கணும்னு சொன்னா அது வியாபாரம் தான், அது கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம கவனமா தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி குர்பானி கொடுக்கறவங்க யார் கொடுக்கணும் நியத்து இருக்கோ, துல்ஹஜ் மாதத்துடைய பிறை ஒண்ணு புறையை பார்த்ததுல இருந்து குர்பானோட ரத்தம் கீழே போற வரைக்கும் நகம் உடலில் இருக்கிற முடிகளை களைவது மக்ரூஹ் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறோம். இதுல என்ன பிறையை பார்த்தது வந்து ஒருத்தர் பத்தாம் அன்னைக்கே கொடுக்கிறார், இன்னொருத்தர் ரெண்டாவது நாள் கொடுக்கிறார், ஒருத்தர் மூணாம் நாள் கொடுக்கிறாருன்னா பக்ரீத் பெருநாள் தொழுதுட்டு வந்தோன்னா ஷேவிங் பண்ணிக்கலாம்னு கணக்கு பண்ணக்கூடாது. அந்த என்னைக்கு நம்ம குர்பானி கொடுக்குறோமோ அப்ப அதுக்கப்புறம் தான் அதை கொடுக்கறது சிறந்ததான். அது வரைக்கும் மக்ரூஹ் தான். இன்னொன்னு என்னன்னா நிறைய பேர் தாடியெல்லாம் முளைச்சிடும், வந்து கேட்பாங்க இல்ல நாங்க கொடுக்கல அதை செய்யலாமான்னு. குர்பானி கொடுக்குறவங்களுக்கு இந்த சட்டம் இல்ல. தாடியை சேவ் பண்றது குர்பானி ஹலால் ஆக்கிறது, தாடியை சேவ் பண்றது என்னைக்கும் ஹராம் தான்.
குர்பானி கொடு அந்த பத்து நாள் மட்டும் தாடி வச்சுட்டு இல்ல குர்பானி கொடுத்துட்டு இப்ப தாடி சேவ் பண்ணலாமான்னா சேவ் எல்லாம் பண்ணக்கூடாது, ஹராம். அப்ப இது வேற சட்டம், அது வேற சட்டம். முடிய பத்து நாள் முடியும் நகத்தை வெட்டக்கூடாதுங்கிறது குர்பானி சம்பந்தமான சட்டம். தாடியை முழுசா சேவ் பண்ணக்கூடாதுங்கிறது அது வேற சட்டம், அது ஹராம், என்னைக்கு ஹராம் தான் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது சம்பந்தமா நம்ம தெரிஞ்சுக்கிறது இன்னொன்னு என்னன்னா, ஐயாமு தஷ்ரீக் ஒன்பதாவது பிறை, துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது பிறை காலையில சுபுகுல ஆரம்பித்து ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணாவது பிறை அசரு வரைக்கும் உள்ள ஃபரலான தொழுகைகள் ஆண் பெண் ரெண்டு பேருமே ஜமாத்தா தொழுதாலும் சரி கூட்டா தொழுதாலும் சரி தக்பீர் ஓதுவது ஹனஃபி மதுஹபுல வாஜிப். தொழுகை முடிஞ்சோன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் தக்பீர் இருக்குங்கல்ல, அந்த தக்பீர் ஓதுவது ஹனஃபி மதுஹபுல வாஜிபு. அது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம தனியா தொழுதாலும் சரி ஜமாத்தா தொழுதாலும் சரி அந்த டயத்துல வர்ற ஃபரலான எந்த தொழுகையுமே, ஜும்மா தொழுகையா இருந்தாலும் ஜனாசா தொழுகையா இருந்தாலும் நமக்கு அந்த சட்டம் தான். ஃபரலான எல்லா தொழுகைக்கு பிறகும் தக்பீர் ஓதுவது வாஜிபு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் குர்பானி சம்பந்தமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குர்பானி பிராணியை அறுத்தாலும் ஏறத்தாழ ஏழு உறுப்புகளை சாப்பிடுவது ஹராம். மெயினா ஓட்டப்பட்ட ரத்தம். இந்த ஓட்டப்பட்ட ரத்தம் சொல்ற காரணம் என்னன்னா, ஆடு அறுத்தோன்னா முழு எல்லா ரத்தமும் வெளியே வந்துடுது. கொஞ்சம் சதையில ரத்தம் ஒட்டி எத்தனை தடவை கழுவுமால் கொஞ்சம் ரத்தம் இருக்கும். வெளியே ஓடி வராத உள்ளுக்குள் இருக்கிற ரத்தம் நமக்கு ஹராம் இல்லை. அப்ப ஒரு கழுவுலாம் தண்ணி வெளியே வந்துடுச்சுன்னா அந்த ரத்தம் ஓடி விட்டது, அது கறிக்குள்ள இருக்கும். வசுவாசு பிடிச்சி திரும்ப திரும்ப எடுத்து எடுத்து அப்படியே இந்த ஸ்ப்ரே விட்டு அடிக்க முடியாது, எல்லாம் போன்ட்டு விஷமா போயிடும். அதுக்குதான் அல்லாத தமம் மஸ்பூஹாங்கிற ஓட்டப்பட்ட ரத்தம்ங்கிற கருத்து தான். நம்பர் ஒன்னு ஓட்டப்பட்ட ரத்தம், ரெண்டு ஆண் குறி, மூணு விதை கொட்டை, நாலு வந்துட்டு அபம், ஆஹ் அஞ்சாவது கலலை. இந்த கலலைங்கிறது இந்த நெஞ்சு ஓரம் கழுத்து பகுதியில முடிச்சு முடிச்சா இருக்கும். அந்த கசாப்பு கடை கரெக்ட் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க கலலை. அடுத்தது ஆறாவது நீர்ப்பை பித்து. இன்னொரு வாசிக்கிறேன். ஓட்டப்பட்ட ரத்தம் ஒண்ணு, ரெண்டாவது ஆண்குறி, மூன்றாவது விதைக்கொட்டை, நான்காவது அபம், ஐந்தாவது கலலை, ஆறாவது நீர்ப்பை, ஏழாவது பித்து. இந்த ஏழையும் சாப்பிடுவது ஹராம். முறையை களிமா சொல்லி அறுத்திருந்தாலும் ஹராம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணுங்களா? இதுதான் குர்பானி சம்பந்தமா நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய ஹனஃபி மதுஹபுடைய சுருக்கமான சட்டங்கள். அதிகமா ஷாஃபி மதுஹப் இதே தான் ஒன்னு ரெண்டு இடத்துல மாறுறாங்க. நம்ம அந்த இடத்துல ஹனஃபி மதுஹப்னு தாவீல் பண்ணிட்டோம். இப்ப அடுத்து அறுக்க போறோம். அறுக்கிறதுல ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த தொண்டையில இரண்டு குழாய் இருக்கு. ஒண்ணு வந்துட்டு மூச்சு குழாய், இன்னொன்னு ஆஹ் உணவு குழாய், மூணாவது ரத்த நாளங்கள் ரெண்டு இருக்கும். மொத்தம் நாலு நரம்பு இருக்கும். ஒண்ணு மூச்சு நரம்பு, இன்னொன்னு உணவு நரம்பு, மூ ரெண்டு ரத்த நாளங்கள் இருக்கும். இதுல குறைஞ்சது மூன்று நரம்பாவது அறுபடணும். இல்லைன்னா வேகமா அறுத்தாரு ரத்தம் ஒரே ஒரு நரம்பு மட்டும் அறுத்துச்சு, மீதி மூணு அறுபலைன்னா அது ஹலால் அல்ல. அப்ப அறுக்கிறவங்க தானா அறுப்பது சிறந்தது. கொஞ்சம் தைரியம் உள்ளவங்க, அறுக்கிற கொஞ்சம் பயமா இருக்கு, கை நடுங்குதுன்னு சொன்னா யாராவது ஒருத்தர் நம்ம புடிச்சு செய்யலாம். அப்ப கவனமா இருக்க வேண்டியது முடி முடிச்சு பதப்புமாங்க. இது ரெண்டுக்கும் நடுவு அறுத்தோம்னா தான் அந்த நாலுமே அறுபடும்.
பார்த்தோன்னே ஒரு மூச்சு ப- பச்சக்குன்னு வாங்க, ரத்தம் போகும். குறைஞ்சது மூணு அதாவது அறுபடணும் அப்படிங்கிறது சட்டம். அது தலை தலை துண்டாகக்கூடாது, மக்ரூ தலை துண்டாயிடக்கூடாது. அது கொஞ்சம் துடிக்க விடணும். அதை அறுத்ததுக்கு அப்புறம் நல்லா துடிக்கணும். துடிச்சோம்னா தான் அந்த உள்ள இருக்கிற நரம்புகள் உள்ள இருக்கிற ரத்தமெல்லாம் வெளியே வரும். அதனால இப்போ ஒரு குர்பானி இதை அறுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். முடிவுன்னா அது கிபிலாவின் முன்னோக்கி அதனுடைய தலை இருக்கும் திசையில வச்சு நம்ம கிபிலாவை முதுகை காட்டினவொன்னு இருப்போம். அப்ப அது என்ன செய்யும்னா, அந்த ஒன்னா நம்ம அதுக்கு நம்ம முதுகு காட்டி ஆட்டை படுக்க வச்சு ஆட்டினுடைய தலை இதா இருக்கும், நம்மளும் கிபிலாவை முன்னோக்கி இருப்போம். ரெண்டு இதுலயும் வைக்கலாம். முதுகும் நம்ம கிபிலாவை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருந்தா அதனுடைய தலையை திருப்பி திருப்பி வச்சிருப்போம். கஸ்து நோக்கம் என்னன்னா ஆட்டுடைய அந்த பாகம் கிபிலாவை முன்னோக்கி இருப்பது சிறந்தது. வச்சுட்டு அதனுடைய அது ரெடியான உடனே இன்னும் ரெண்டு மூணு ஆடை கொடுத்தோம்னு சொன்னா அந்த மத்த ஆட்டை இதை பார்க்க விடாத மாதிரி வச்சிருக்கணும், பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது. கத்தியை நல்லா தீட்டிக்கணும். அதுக்கு அதிகமா வேதனை தர்ற விதத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா தொண்டையில் இந்த மூ- மூச்சும் குழாய் அறுபட்டோன்னே இதுக்கு சிந்தனை மாறிடும். வேதனை ம- அந்த இழுத்துட்டு இருக்கிற வேதனையெல்லாம் அது படாது. அந்த மூளைக்கு போற நரம்பு கட்டான உடனே அது அதனுடைய உணர்வு கட்டாயிரும். அந்த கட் பண்ணணும். நீங்க வாட்டுக்கு பதம் இல்லாத கத்தி வச்சு இப்படி இப்படி இழுத்துட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு வேதனையா இருக்கும். அதனாலதான் அது தடுக்கப்பட்டது, அது செய்யக்கூடாது. அப்படி கிப்- கிபிலாவை முன்னோக்கி ஆட்டை கடத்திட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர சமாவாதி வல் அர்ல ஹனீஃபும் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன் என்கிற அழகான துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனது. அந்த துவாவை ஓதி, அதாவது ஆட்டை அறுக்கிறதுக்கு முன்பு ஆட்டை கடத்திட்டோம், கடத்தணும்னு இதை ஓதணும். என்னுடைய பொருள் வந்துட்டு இன்னி நான் அஹ், இன்னி வஜ்ஜஹத்து லில்லதி ஃபதர சமாவாத்தி வல் அர்ல, வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை நான் முன்னோக்குகிறேன் என்பது போன்ற அழகான அர்த்தம். அந்த அர்த்தம் தேவைப்படுறவங்க எங்க நோட்டீஸ்ல போட்டிருக்கு, அதை இன்ஷால்லா அந்த வீடியோ பின்னாடி கூட நாங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் மாதிரி முடிஞ்சா போட்டோ வடிவத்தில் அனுப்புறதுக்கு ட்ரை பண்றோம். இல்லைன்னா எங்கள்கிட்ட கேளுங்க, அதை நாங்க அனுப்புறோம் நோட்டீஸ்ல. இப்ப அந்த துவா ஓதிட்டோம். ஓதன உடனே கத்தி கரெக்டா எடுத்து பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற அந்த துவா, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் ஹாதி, அதுக்கு முன்னாடி ஹாதிஹி மின்க வலக்க பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், இது உன்னிடமிருந்தே வந்தது, உனக்காகவே நான் செய்கிறேன் அப்படின்னு ஓதி போட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அந்த ஆட்டம சொன்னபடி மூச்சுக்கு பதப்புக்கு இடையில அந்த நான்கு நரம்பும் அறுபடும் விதமாக அறுத்தரணும். அறுத்தோன்னு அது துடிக்கிறத விடணும்ட்டோம். இப்ப துடிச்சிட்டு இருக்குது. துடிக்கும் போது ஓதுறதுவா, அல்லாஹும்ம தகப்பல்ஹா மின்னி தமஹா பி தமி வ லஹ்மஹா பி லஹ்மி வ அலுமஹா பி அலமி வ ஷஅரஹா பி ஷஅரி வ ஜில்தஹா பி ஜில்தி வ குல்லு ஜுஸ்இ மின்ஹா பி குல்லி ஜுஸ்இ மின்னி கமா தகப்பல்த மின் ஹலீலிக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வ ஹபீபிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஜஅல்ஹா ஃபிதாஅன் லி மினன் நார். இந்த துவா இதனுடைய பொருள் என்னன்னா, யா அல்லாஹ், இந்த எனக்கு பதிலாக இந்த குர்பானியை, என் தோலுக்கு பதிலாக இதன் தோலை, என் ரத்தத்துக்கு பதிலாக இதன் ரத்தத்தை, என் எலும்புக்கு பகரமாக இதன் எலும்பை, இது போன்ற விஷயம்லாம் வந்துட்டு எப்படி உன்னுடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடமிருந்தும் உன்னுடைய ஹபீப் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏற்றுக்கொண்டாரோ அந்த மாதிரி எங்கிட்ட இருந்து ஏத்துக்கோ.
இதன் எனக்கு நரகிலிருந்து பாதுகாப்பாக அமைத்துக் கொடு அப்படிங்கிற துவாவை இதை துடித்துக் கொண்டு இருக்கிற சமயத்துல ஓதுறது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சுருக்கமான விஷயம். இதனுடைய டிரான்ஸ்லேஷன் தோது இருந்தா நம்ம அந்த கமெண்ட்ல இதுலயோ ஒன்று போட்டு ஒரு முயற்சி பண்றோம். இல்லை நம்மகிட்ட கேளுங்க, பிடிஎஃப் இந்த துவா இப்ப நம்ம சொன்ன சட்டத்தெல்லாம் நீங்க எழுத்து வடிவப்படுத்தி இருக்கு, அதை அனுப்புறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு முழுமையா குர்பானி கொடுக்கக்கூடிய நசீபையும் அதன் காரணமாக நம்ம செய்யக்கூடிய எல்லா நன்மையும் தந்தருள்வானாக. எல்லாத்துக்கும் அதனுடைய நசீபை தரணும் அல்லாஹ். ஒரே ஒரு சட்டத்தை சொல்ல மறந்துட்டு அதை சொல்லிடுறோம். இப்போ ஒருத்தர் குர்பானி வாங்கிட்டார், அவருக்கு கடமை இல்லை, ஆனா கொஞ்சம் சிரமப்பட்டு காசு கேசு ஜமா வச்சு குர்பானி வாங்கிட்டார், சிறந்தது. அந்த குர்பானி வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவருக்கு கொஞ்சம் சிரமம் வருது, இந்த குர்பானி வித்தரலாமா அப்படின்னாலோ, அல்லது அவர் வித்தரலாமா, அல்லது அந்த குர்பானி மௌத்தா போச்சு, ஏதோ நோயாகி போச்சு, இப்ப என்ன செய்யறது அப்படின்னா ரெண்டு கண்ணோட்டம் தான். நம்பர் ஒன்னு என்னன்னா, இவர் குர்பானிக்கு நியத்து பண்ணதை வா இவர் விற்க கூடாது, குர்பானியா தான் கொடுக்கணும். நியத்து பண்ண உடனே ஒரு ரூல்ஸ் முடிஞ்சுச்சு. இப்ப அந்த குர்பானி செத்துருச்சு, ஏதாவது ஊனப்பட்டுருச்சு, காணா போயிருச்சு, ஓடி போயிருச்சு அப்படின்னா இப்ப அந்த அந்த வாங்கின ஆள் இருக்காரு, அவருடைய நிலையை பொறுத்து ரெண்டு சட்டம். நம்பர் ஒன்னு, அவர் குர்பானி கடமை இல்லை அப்படின்னா அவர் திரும்ப குர்பானி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அல்லாஹ் அதை பொருந்திக்குவான். குர்பானி கடமை அவருக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்குன்னா அந்த காணாம போனது வருதான்னு அந்த கடைசி நேரம் வரைக்கும் காத்திருந்து பார்க்கணும். வரலைன்னா இன்னொரு குர்பானி வாங்கி தான் கொடுக்கணும். இல்ல அந்த குர்பானி வாங்கினது இறந்துருச்சு செத்துருச்சு அப்படின்னா இன்னொரு குர்பானி வாங்கி கண்டிப்பா அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த சட்டத்தை ஞாபகம் வச்சுக்கிறோம். அறுக்கும் முறையும் நம்ம இப்ப சொன்னோம், அதன்படியும் இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வச்சு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ் ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ஏன்னா எந்த அளவுக்கு கடுமையா சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ், மன்கான லஹு சாத்துன், யாரிடம் போதுமான வசதி இருந்து வலம் யுலஹ குர்பானி கொடுக்கலையோ ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, நம்ம தொழுகும் இடத்துக்கே வராதீங்கன்ட்டாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இவ்வளவு கனமான வார்த்தை இபாதத்தின் பக்கம் வாங்க, அல்லாஹ் நெருங்குங்கன்னு ஆசைப்படுற ரஹ்மத்துல்லாஹி ஆலமீன் எங்கிட்டே வந்து வராத, அதை போய் தொலைங்கிற அர்த்தம். இதுல அவ்வளவு கடுமையா ஒரு சில இடத்துல தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் இந்த இடம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திர்மிதி இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்னைக்கு இது பெருநாள் அன்னைக்கு செய்யக்கூடிய அத்தனை அமல்களிலுமே ரத்தம் ஓட்டுதல், இந்த குர்பானி கொடுக்கறது தான் சிறந்த அமல். நாளைக்கு மறுமையில அதனுடைய ஒவ்வொரு உறுப்பையும் கொண்டு அது நம்மள்ட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு சஹாபிட்டு வந்துட்டு அவங்க உலுகையான என்ன யாரு சொல்லான்னு கேட்கும்போது சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது புரியுதா? ஓ சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுடைய நம்மளுடைய பெரிய ஞானவான் இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறை இதுன்னு சொல்லி போட்டு வமாலனா நமக்கு அதனால என்னன்னு கேட்கும்போது லிக்குல்லி ஷஅரின் ஹசனத்துன், ஒவ்வொரு ரோமத்துக்கும் நன்மை இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி இப்னு மாஜாவெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த குர்பானியை நமக்கு கடமையாக கொடுக்கிற நல்ல நசீபு அல்லாஹ் தருவானாக. அதுக்கு தகுந்த போதுமான பொருளாதாரத்தை அல்லாஹ் தருவானாக. நாளை மறுமையில் நாம் சந்திக்கிற பொழுது நாம் கொடுக்கிற இந்த குர்பானி நமக்கு போதுமான நன்மையான திருப்தியானதாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நசீபையும் அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.